நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கின்றன. இன்று ஆகஸ்ட் 12. அதிமுகவின் அவசர செயற்குழுவில் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கின்றன என்பது பற்றி வெளியே ஏகப்பட்ட விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதிமுகவின் நிர்வாக அமைப்புகளில் மாற்றம், சட்டமன்ற தொகுதிகள் அதிக எண்ணிக்கையிலே வைக்கப்பட்டிருக்கிற மாவட்டங்களில் சட்டமன்ற தொகுதிகளை குறைத்து அதை இன்னொரு மாவட்டமாக பிரித்து கொடுப்பது என்பது போன்ற விஷயங்கள் விவாதிக்கப்படலாம் என்று ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இன்னொரு முக்கியமான தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் சசிகலா இவர்கள் அதிமுகவுக்கு மீண்டும் திரும்ப வாய்ப்பு இருக்கிறதா என்பது பற்றிய விவாதமும் இந்த அவசர செயற்குழுவிலே முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடியாவது என்று பார்த்தால் அதில் இதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. ஓபிஎஸ்ஸையும் சசிகலா அம்மையாரையும் மீண்டும் அதிமுகவுக்குள் இணைத்து அவர்களோடு இணைந்து ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்த அதிமுகவாக பயணித்தால்தான் திமுக கூட்டணியை, வலிமையாக இருக்கிற திமுக கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் அவசர செயற்குழுவுக்கு 4 நாட்களே இருக்கிற இந்த நிலையில் அதிமுகவுக்குள் பல்வேறு தரப்பட்ட உரையாடல்கள் மறைமுகமாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதாவது ஓபிஎஸ் உடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவருடைய முகாமிலே அவருக்கு அருகிலே இருப்பவர்கள் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களை தொடர்ந்து சிலர் நேரடியாகவும் சந்தித்து வருகிறார்கள், சிலர் வாட்ஸ்அப்பிலும் பேசி வருகிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக OS Maniyan, Sellur Raju, Kamaraj உள்ளிட்ட முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், இப்போதைய அதிகாரப்பூர்வ அதிமுகவில் இடம்பெற்றிருக்கிற அதிமுக மாவட்ட செயலாளர்கள், இவர்கள் உள்ளிட்ட அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த பல பேரிடம் வைத்திலிங்கம் தரப்பிலே பேசி வருகிறார்கள். என்ன சொல்கிறாங்க, எப்படி இருக்குது சூழல், இந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் எழுப்பணும், ஓபிஎஸ் சசிகலாமா இவங்கெல்லாம் உள்ளே வந்தால் தான் அதிமுக ஒரு முழுமையான வடிவத்துக்கு வரும். நீங்கள் என்ன தான் நீங்கள் என்கிட்ட மெஜாரிட்டி இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாலும் இந்த ஓபிஎஸ் அண்ணனும் சசிகலா அம்மாவும் இல்லைன்னா அது உங்களுக்கு இழப்பு தான்.
இப்படி வச்சிங்க, ஒரு வார்த்தைக்கு சொல்கிறோம், அதிமுகவில் எடப்பாடி, வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் இல்லைன்னா மேற்கு மண்டலத்தில் அதிமுக எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே போல தான் இப்போ டெல்டாவிலையும் சவுத்துலையும் இப்போ அப்படி தான் இருக்குது. அதனால் நீங்கள் தனிப்பட்ட நபர்கள் மீது காழ்ப்பு வச்சுக்கிட்டு சில விஷயங்களை செய்யாமல் 2026 அதிமுகவுக்கு எது நல்லது அப்படின்றத நீங்களும் யோசிச்சு பாருங்க என்று வைத்தியலிங்கம் தரப்பிலிருந்து OS Maniyan, Sellur Raju, Kamaraj மற்றும் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் உள்ளிட்டோரிடம் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இதில் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர்கிட்ட சிலர் பேசும், இந்த தரப்புலேருந்து சிலர் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கும் ஆசை தான் அதிமுக ஒன்றா இருக்கணுன்றது தான் ஆசை, என் ஆசையும். அப்படி ஒருவேளை அதிமுக ஒன்றாவலைன்னா வேறு என்ன பண்ணுறது, நான் என் பிஸ்னஸை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போக வேண்டியதான் என்று விரக்தியாக முன்னாள் அமைச்சர் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் கூட தங்களிடம் தெரிவித்ததாக இந்த பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. ஓபிஎஸ் தரப்புலேருந்து நம்மிடம் சொல்கிறார்கள். இப்படி ஆங்காங்கே அவசர செயற்குழுவுக்கு முன்னதாக நீங்கள் இந்த பிரச்சனையை இப்படி எழுப்புங்க, இப்படி சொல்லுங்க என்று அதற்குரிய தங்கள் தரப்பு நியாயங்களை அதிமுகவின் இப்போதைய அதிகாரப்பூர்வ நிர்வாகிகளிடம் தனிப்பட்ட முறையில் பன்னீர் தரப்பிலிருந்து தொடர்ந்து வைத்து வருகிறார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அதே போல இந்த விஷயத்தில் இந்த உரையாடல்களில் மன்னார்குடி திவாகருடைய மகன் ஜெய்யானந்தும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அதிமுகவுடைய முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கிட்ட அண்ணன் நீங்கள் யோசிச்சு பாருங்கண்ணா என்று ரொம்ப ஒரு பவ்யமாக ஒரு பணிந்த குரலில் பேசி இந்த விஷயத்தை அதிமுக ஒன்றா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை அவரும் வலியுறுத்திட்டு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை ரீச் ஆகுமா, எடப்பாடி பழனிசாமி இதற்கெல்லாம் அசைந்து கொடுப்பாரா என்பதுதான் இவர்களுடைய விவாதமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் நாம் ஏற்கனவே விவாதித்திருந்தபடி முன்னாள் அமைச்சரும் தலைமை கழக செயலாளருமான SP Velumani மீண்டும் பன்னீர்செல்வம் அதிமுகவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் சில வேலைகளை பார்த்துட்டு வர்றாரு. அதில் அவர் முக்கியமாக பன்னீருக்கு வைத்திருக்கிற நிபந்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவுக்கு வரணும் அப்படின்றது தான் வேலுமணி பன்னீர்செல்வத்துக்கு வைத்திருக்கிற நிபந்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பன்னீர்செல்வத்தோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ஆட்சியில் இருக்கும்போது பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை எடப்பாடியோடு செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து இருந்தார். ஆனாலும் அவரை தூக்கி இது போல் வெளியேற்றிட்டாங்க. இப்போதைக்கு பன்னீர்செல்வம் நிதி ரீதியாக ரொம்ப சிக்கலில் இருக்கார் அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறாங்க. இது உண்மையா உண்மைக்கு மாறானதா என்பதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் பன்னீர் கூடாரத்திலே அவருடைய முகாமிலே சொல்லப்படுகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் இப்போது ஒரு பெரிய, அதாவது அரசியல் ரீதியாக ஒரு ஒரு தெம்பாக செயல்படுகிற, தனித்து நின்று கம்பு சுத்தக்கூடிய அளவுக்கு அவரிடம் இப்போது நிதி நிலைமை அவ்வளவாக இல்லை என்ற ஒரு கருத்தை அவருடைய கூடாரத்திலிருந்தே முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து தனிப்பட்ட கசப்புகளை மறந்து அதிமுக ஒன்றிணையுமா என்பதுதான் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சசிகலா ஆதரவாளர்கள், பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் இவர்களிடையே, அதாவது அதிகாரப்பூர்வமற்ற வகையில் தொடர்ந்து நடந்து வரும் ஒரு பேச்சாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு செயற்குழுவில் வெடிக்கும் என்பது ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்றுதான் நமக்கு தெரிய வரும். இது வந்து அதிமுகவுக்கு உள்ளே நடந்து கொண்டிருக்கிற இப்போதைய அப்டேட். அடுத்ததாக நேற்று ஆகஸ்ட் 11ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், அதற்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய மண்டல் தலைவர்கள் இத்தனை பேர் கலந்து கொண்ட நிர்வாகிகள் கூட்டம் ஆகஸ்ட் 11 திருப்பூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள் மட்டுமல்லாமல் மண்டல் தலைவர்களும் பேச அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த மாவட்ட தலைவர்கள், மண்டல் தலைவர்கள் அவர்களில் பேசியவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுக இப்போது ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதாவது அவங்க வந்து OPS, Edappadi, Sasikala, TTV இப்படின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த 4 குழுவும் இருக்காங்க. அதனால அவங்க இப்போ பலவீனமாக தான் இருக்காங்க. இது வந்து நாங்கள் சொல்கிறது பொதுவான விஷயம் என்றாலும் மேற்கு மண்டலத்திலே கூட, அதாவது எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி, தங்கமணி என்று முக்கியமான நிர்வாகிகள் கோலோச்சக்கூடிய மேற்கு மண்டலத்திலேயே கூட அதிமுகவுக்கு இந்த நிலைமை தான் இருக்குது. இந்த நிலைமையை நாம் ரொம்ப சாமர்த்தியமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக நிர்வாகிகள் அவங்க மாவட்ட அளவிலாக இருக்கட்டும், மாநில அளவிலாக இருக்கட்டும், அவங்களில் சிலர் இப்போது பிஜேபிக்கு வருவதற்கும் விரும்புகிறாங்க. அதனால் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா, அதாவது மாநில தலைமை அனுமதி கொடுத்தால் அவர்களை நாம் பாஜகவில் சேர்த்து கொள்ளணும். அதிமுகவோட வருகிற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கிறோமோ இல்லையோ அது அடுத்த விஷயம். முதல்ல நம்மளோட கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னா பிற கட்சிகள்லேருந்து வர்றவங்கள நம்ம கட்சியில் சேர்த்துக்கணும். அதுவும் குறிப்பாக அதிமுகவிலிருந்து வருகிற நிர்வாகிகளை நம் கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் என்று ஒரு வேண்டுகோளை மாவட்ட நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் முன் வச்சிருக்காங்க. அவங்களாம் பேசி முடித்த பிறகு மாநில தலைவர் அண்ணாமலை உரையாற்றிருக்காரு. அவரோட பேச்சில் அதிமுக அப்படின்னும் கூட்டணி அப்படின்னும் எந்த விதமான வார்த்தையும் இல்லை. அவர் என்ன பேசினார்னா, பாரதிய ஜனதா கட்சி இப்போது வலுவாக இருக்கிறது. திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இடமே கிடையாது, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, நம்ம தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரலாம், அதற்கு அடுத்தது சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த தேர்தல்களுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். அதற்கு என்னென்ன கட்சி ரீதியாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க, பப்ளிக் மீட்டிங் போடுங்க, மக்களோடு உரையாடுங்க என்றெல்லாம் சொல்லிவிட்டு அண்ணாமலை இறுதியாக ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கார். என்னென்னா மாவட்ட தலைவர்களுக்கு என்னென்னா 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிடுவதற்கு ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் 3 பேரை வேட்பாளராக நீங்கள் எங்களுக்கு பரிந்துரை பண்ணுங்க. உங்கள் அசம்பிளியில் 1, 2, 3 அப்படின்ட்டு ரேங்க் வாரியாக போட்டு 3 பேரை சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் மாநில தலைமைக்கு பரிந்துரை பண்ணுங்க. இதிலிருந்து ஒருவரை நாம் 2026 சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக நாம் தேர்ந்தெடுப்போம் என்ற ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை அந்த நிர்வாகிகள் கூட்டத்திலே அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.